Welcome to Maashaa designs. இந்த வீடியோவில் ஒட்டகச்சிவிங்கி எப்படி போடுறதுன்னு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. Shenbagavalli Samudram from Salem. Instructions மட்டும் கொடுத்துருக்காங்க. நாய்க்குட்டி போட்டவங்களுக்கு இந்த வீடியோ ஈஸியாக புரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ வியூவர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks to Shenbagavalli Samudram from Salem. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். மெஷர்மெண்ட் எல்லாமே சொல்லியிருக்காங்க, ப்ரீஃபாக சொல்லி கொடுத்துருக்காங்க, ஈஸியாகவே உங்களுக்கு புரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்த இமேஜஸை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணலாம். Nine double four five two triple six zero two ஒன்பது நாலு நாலு அஞ்சு ரெண்டு ஆறு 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 பூஜ்ஜியம் ரெண்டு. நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கிராஃப்ட் ஒர்க் சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்பினால் சின்ன சின்ன வீடியோஸாக எடுத்து அனுப்பி வைக்கலாம். அனுப்ப வேண்டிய நம்பரும் இதே தான், nine double four five two triple six zero two. இந்த நம்பருக்கு நீங்கள் குட்டி குட்டி வீடியோஸாக எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம்.
பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி இப்போது எழுபத்தைந்து ரூபாய் மட்டுமே.
ஒட்டகசிவிங்கி போட போகிறோம்.
என்ன நிறைய தடவை கேக்குறாங்க, அல்ட்ராடெக் சிமெண்ட் மட்டுமே ஏன்னா நீங்களோட கூரை கட்ட இல்லைன்னா குழந்தைங்களோட அழகான கனெக்ஷன் இருக்காது.
பன்னெண்டு அடியில் பதினாறு ஒயர் வெட்டிக்கிறோம். நம்ம நாய்க்குட்டி போட்ட மாதிரியே ஒரு காலுக்கு நாலு ஒயர் ரெண்டு முடிச்சு போட்டுக்கிறோம்.
இவங்க என்ன நம்புறாங்க? நான் நம்புறது இந்தியாவின் நம்பர் ஒன் சிமெண்ட்டை தான். UltraTech cement, the engineer's choice.
join ப அதே போல் முக்கு திருப்பி ஜாயின் பண்ணிவிட்டு
மேல கிரீம், கிரீம் மேல கேக், பேக்கரி போல
அதுக்கப்புறமா காலுக்கு டியூப் வச்சு போட போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு டைமண்ட்
பாவி கொசு
ஏழு டைமண்ட் போட்டுக்கிறோம்.
Don't worry மகனே, பவரும் பிப்டி பர்சன்ட் அதிகமாகிவிட்டது.
ஏழு டைமண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கா நாய்க்குட்டி ஜாயின் பண்ண மாதிரியே இங்கே கால் ஜாயின் பண்ண போகிறோம். இங்கே கால் ஜாயின் பண்ண போகிறோம்.
ஒரு ஆர்டினரி விஷயம் நல்லா தான் தோணும்.
கால் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூ
காஃபி இது எக்ஸ்ட்ராடினரி காஃபி.
கால் ஜாயின் பண்ணும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரும்.
ஆர்டினரி அரோமா, ஆர்டினரி சுவை,
ஆறு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை ஃபில் பண்ணிக்கிறோம்.
ஃபிளேவர் எக்ஸ்ட்ரா சங்கி
காலை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா.
இங்கே நாம் உடம்பு பகுதி போடுவோம். உடம்பு பகுதியில் ஒன்று இது நம்ம ஜாயின் பண்ணது, இதிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு இது நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு டைமண்ட்
என்னாச்சு?
நாலு டைமண்ட் போடுவோம். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு டைமண்ட் ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு டைமண்ட் போட்டுக்கிறோம்.
மூலிகை எண்ணெயை வச்சு சக்கரத்தை அழிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு
நல்ல காரியம் பண்ணிருக்க.
பேக் சைடு மூணு டைமண்ட் வரும்.
இனி அருணால ஆயுதத்தை எடுக்க முடியாது.
பேக் சைடு
நந்தினியை கொல்ற ஆயுதம்
ஒன்று ரெண்டு மூணு டைமண்ட் வரும்.
ஆமா கங்கா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
மூணு டைமண்டில் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப், இங்கே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம முதுகை ஜாயின் பண்ணுறோம்.
சாரி நாலு டைமண்ட் போடக்கூடாது, உடம்புக்கு மூணு டைமண்ட் போட்டுக்கிறோம். மூணு டைமண்ட் போட்டதுக்கப்புறமா இந்த ட்ரையாங்கிள் ஷேப் இங்கே ஃபார்ம் ஆகும். இந்த ட்ரையாங்கிள் ஷேப் ஃபார்ம் ஆனோடனே நம்ம முதுகை ஜாயின் பண்ணுறோம். நாய்க்கு நாய்க்குட்டிக்கு சொருவது போலவே இந்த முதுகில் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒயரெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ட்ரா பெண்டகன் ஷேப் வராமல் இந்த இந்த மாதிரி வர மாதிரி நாலு டியூப் மட்டும் போடுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன்று ஜாயின் பண்ணதுக்கப்புறமா கழுத்து பிரிக்கணும்.
ஆஞ்சநேயர் ரக்ஷகன்.
கழுத்து பிரிக்கும்போது இந்த இடத்துல ஒரு பெண்டகன் ஷேப், இந்த இடத்துல ஒரு பெண்டகன் ஷேப் வரும். அதுக்கப்புறமா கழுத்து அந்த பெண்டகன் ஷேப்புக்கு அப்புறமா நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு டைமண்ட் போடுறோம். ஏழு டைமண்ட் ஏழு டைமண்ட் போடுறோம். சாரி ஆறு டைமண்ட் போடுறோம். ஆறு டைமண்ட் போட்டு ரெண்டு முடிச்சு மட்டும் போடுறோம். போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் ஃபார்ம் ஆகும்.
ஆஞ்சநேயர் சக்கரத்தை
ட்ரையாங்கிள் ஷேப் ஃபார்ம் ஆனோடனே இங்கே கீழே உங்களுக்கு ஒரு பெண்டகன் ஷேப் வரும் ரெண்டு பக்கமும். இந்த இடத்துல
யாராலையும் தடுக்க முடியாது.
இது கழுத்து. அதுக்கப்புறம் வாய்ப்பகுதி தனியாக பிரிச்சிரும். அதுக்கப்புறமா வாய்ப்பகுதி இந்த pentagon shape.
Thanks to Shenbagavalli Samudram from Salem. நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, இமேஜஸும் கொடுத்துருக்காங்க, நல்லா புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் டைம் கிடைக்கும் போது நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதில் வரக்கூடிய எல்லா இமேஜஸுமே செண்பகவல்லி சமுத்திரம் ஃப்ரம் சேலம் அந்த மேம்குரியது தான். உங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் ஒர்க் நீங்கள் சொல்லிக் கொடுக்க விரும்பினால் ரெண்டு நிமிஷம் வீடியோவாக எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். Nine double four five two triple six zero two ஒன்பது நாலு நாலு அஞ்சு ரெண்டு ஆறு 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 பூஜ்ஜியம் ரெண்டு. அல்லது சின்ன சின்ன இமேஜஸாக நீங்கள் கொடுத்து வாய்ஸ் மெயிலாகவும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதை பார்த்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் போட்டுட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம், கற்றுக் கொடுப்பேன். நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் விரும்பினால் எங்களுக்கு சின்ன சின்ன வீடியோஸாக அனுப்பி வைங்க. மாஷா டெய்லரிங் சேனலில் சானிட்டரி நாப்கின் எப்படி தயாரிக்கிறது, வீட்டிலே நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அதை பார்க்க விருப்பம் உள்ளவங்க சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், அதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இவங்க கொடுத்துருக்க எல்லா இமேஜஸும் சூப்பராக இருக்குது. Thanks ma'am, அழகாக எங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. உங்களோட கிராஃப்ட் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கும் இந்த வியூவர்ஸ்க்கும் இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய இமேஜஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து நானும் போட ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிவிட்டு அது நல்லா வரும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். சீக்கிரமே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். கமெண்ட்டில் கேட்பீங்க, இதை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் நான் உங்களுக்கு முன்னக்கூட்டியே நான் ரிப்ளை பண்ணிடுறேன். நீங்கள் கமெண்ட்டில் கேட்க முந்தையே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் பண்ணிடுறேன். சீக்கிரமாகவே எங்களுக்கு எனக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ கண்டிப்பாக போட்டு காமிக்கிறேன்.
இந்த ஒட்டகச்சிவிங்கி அளவு சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. எட்டு அடியில் பதினாறு பீஸ் கட் பண்ணியிருக்காங்க. மெத்தட் ஒன்று தான், அதில் வந்து டியூப் போட்டிருக்காங்க, இதில் டியூப் போடல, வெறும்னா போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஒட்டகச்சிவிங்கிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். ஸோ இதில் ஒயர் கொஞ்சம் கூட எடுத்திருக்காங்க, அதில் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்காங்க. அந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ரங்கோலி குயின்ஸ் அப்படின்னு புதுசாக ஒரு செக்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் ரங்கோலி கோலங்கள் மட்டுமே போட்டுட்ருக்கேன். ரங்கோலி கோலம், அடுத்து ஒயிட் கலரில் போடுவீங்களே, எல்லா விதமான கோலங்களும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிட்ருக்குறாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே சீக்கிரமாகவே ஒவ்வொரு பார்ட்டாக வெளிவரும், தொடர்ந்து பாருங்கள். அதில் நிறைய ரங்கோலி டிசைன்ஸ் ரொம்ப அற்புதமாக போட்டு அனுப்பி வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸில். உங்கள் எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இந்த மார்கழியில் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கலர் கோலம் போடுவீங்க தானே, அதுக்கு எல்லாமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு பார்ட்டாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களோட ரங்கோலி இமேஜஸ் வச்சுருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணலாம். அதை நான் தனியாகவே அப்லோட் பண்ணுறேன். ஃபார்ட்டி அல்லது ஃபிஃப்டி இமேஜஸ் கிட்ட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மொத்தமாகவே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஏதாவது ஒரு இமேஜில் மட்டும் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கொஞ்சம் தான் அந்த கோலங்களோட இமேஜஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இமேஜ்லையும் உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்பி வைங்க. மொத்த இமேஜ் அப்படிங்கும்போது ஒரு ஃபிஃப்டி கிட்ட இமேஜஸ் இருந்துன்னா அதை நான் தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணுவேன். அதில் உங்களுக்கு ஒரு இமேஜில் மட்டும் ஊரும் பேரும் இருந்தால் போதும். அதை வச்சு அப்படியே நான் எல்லா இமேஜஸ்லேயும் உங்கள் ஊரும் பேரும் இல்லைனாலும் இது உங்களுக்குள்ள இமேஜ் தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஒரு செட்டாக அனுப்பி வைக்கும்போது ஏதாவது ஒரு இமேஜில் மட்டும் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்பி வைங்க. இப்போ தான் அது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து அதுலேயும் வீடியோஸ் வரும். எல்லாமே ஒரே வாட்ஸ்அப் நம்பர் தான், nine double four five two triple six zero two. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நீங்கள் விரும்பினால் அனுப்பி வைக்கலாம். நல்ல கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க ஒவ்வொருத்தரும். அதை பார்த்து தான் டிபி வாட்ஸ்அப் டிபியில் இருந்தது, அதை பார்த்து தான் நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் அனுப்பி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களோட இமேஜஸும் அதில் வரணும்னு விரும்பினீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கிராஃப்ட் ஒர்க் இமேஜஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதே போல் கோலங்கள் எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். இது ஒரு தனி செக்ஷன், அது ஒரு தனி செக்ஷன், எல்லாமே தனித்தனியாக போடுவேன். அதே மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை, நீங்கள் டிப்ஸாக கொடுக்குற விஷயங்கள், அடுத்து இதே மாதிரி நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே தனியாக அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே நான் தனித்தனியாக தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதே போல் நீங்கள் அனுப்பி வச்ச கிராஃப்ட் ஒர்க் இமேஜஸ் எல்லாமே ஒவ்வொரு பார்ட்லேயும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். எந்த பார்ட் அப்படிங்கிறது எனக்கு எனக்கு சரியாக கணிச்சு சொல்ல முடியாது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா பார்ட்டையும் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அதில் கட்டாயம் உங்களோட இமேஜஸ் இருக்கும். Once again thanks to Shenbagavalli Samudram from Salem. Thank you so much for வாட்சிங்.
maashaa designs channel பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நான் போடுற நியூ வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பிளேலிஸ்ட் நிறைய இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் மொத்தமாக பார்த்துக்கலாம். கம்யூனிட்டி டேப் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய புது வீடியோஸோட மெசேஜஸ் அதில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு என்னென்ன வீடியோஸோட லிங்க் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நிறைய வீடியோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். இப்போ நம்ம பேஸ்கெட் மாடல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்னா அதுக்குள்ள லிங்க் எல்லாமே இந்த ஃபுல் வீடியோவும் இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கும். ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் போய் நமக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ wire koodai ஃப்ளவர் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுவோம். இப்போ அந்த பிளேலிஸ்ட்டில் நான் பத்து வீடியோஸ் வச்சிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.